இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் சிகப்பு நிற ஸ்கார்லெட் டானோஜர் இந்த பறவை தான் வாட்டர் கலரில் நம்ம வரைஞ்சி பார்க்க போகிறோம். தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்கலாம். இந்த பறவையை இதோட அவுட்லைனை மட்டும் நம்ம ஒரு வாட்டர் கலர் போர்டில் ட்ராயிங் பண்ணிக்கலாம். ஷேடிங் இருக்கக்கூடாது, வெறும் ட்ராயிங் மட்டும் தான் இருக்கணும். இந்த பறவையோட நிறம் பார்த்தோம் அப்படின்னா சிகப்பு கலர்லையும் கருப்பு கலர்லையும் இருக்குது. அதனால் சிகப்பு அப்படின்னா எல்லாமே ஒரே சிகப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு நான் ஸ்கார்லெட் ரெட்டு மிக்ஸ் பண்ணி இந்த தலைப்பகுதியில் அப்ளை பண்ணுறேன். அதோட கிரிம்சன் லேக் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு திரும்பவும் இந்த பகுதியில் நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாமே நம்ம காயறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு டோன்லேயே மெர்ஜ் ஆகிற மாதிரி கலர் அப்ளை பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அதோட ப்ரஷ் ஸ்ட்ரோக் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அதனால் நம்ம காயறதுக்குள்ளவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கண் இருக்கிற ஏரியாவையும் மூக்கு இருக்கிற ஏரியாவை மட்டும் நம்ம கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டு மற்ற பகுதியில் இந்த ரெட் டோனை அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற ரெட்டில் கொஞ்சம் கோபால் ப்ளூ எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கலந்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெட்டோட வயலட்டு கொஞ்சம் சேரும். நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த ரெக்கையில் இருக்கிற பிளாக்குக்கான ஏரியாவை மட்டும் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு மற்ற பகுதியில் நம்ம என்ன கலர் தெரியுதோ அந்த கலரை நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டே வரலாம். அடுத்தது நான் ஆரஞ்சு ப்ளஸ் கிரிம்சன் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த தலைப்பகுதியில் வச்ச கலர்லேருந்தே கண்டினியூவாக வச்சுக்கிட்டு வரேன். இப்போ நம்ம பிளாக்குக்கான ஏரியாவை மட்டும் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு மற்ற பகுதி எல்லாத்துலேயுமே நம்ம ரெட்டுக்கான கலரை மட்டும் கலந்து வச்சுக்கிட்டே வரலாம். ரெட்டு அப்படின்னோடனே ஒரே ரெட்டு கிடையாது. நீங்கள் ரெட்டோட ஃபேமிலியிலேயே என்னென்ன கலர்லாம் வருமோ அந்த கலர்லாம் எடுத்து கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு ரெட்டு மாறக்கூடாது. இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஃபஸ்ட் ஒன்றா ஒரு ரெட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். ரெட்டோட வேரியேஷனில் வச்சுருக்கிறோம். அடுத்தது இந்த பறவையோட உடல் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட அதோட உள்ளுக்குள்ளே ரெக்கையில் உள்ள ஒயிட் பகுதி நம்மளுக்கு தெரியுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரெஷ்ஷை நினச்சிட்டு அதை தொடச்சி எடுத்துகிட்டு கலரில் நம்ம அப்ளை பண்ணி ப்ரெஷ்ஷை எந்தெந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல இப்படி தொடச்சி எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு பேக்ரவுண்டில் உள்ள ஒயிட்டு தெரியும். இப்போது நம்மளுக்கு டீட்டெயிலும் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை க்ரியேட் பண்ணிடும். இப்போ இதை வந்து நம்ம கலரில் வச்சு எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம கலரை வச்சுட்டு தொடச்சி எடுக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு இப்படி ஒரு டீட்டெயில் கிடைக்கும்.
இப்போது நமக்கு இந்த ஃபஸ்ட்டு டோன் வச்சது காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோனாக அதோட ஒரு டார்க் கலர் டோன் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கான ப்ரஷ் ஸ்ட்ரோக்குக்கான டீட்டெயில் நம்ம கொடுத்துக்கிட்டே வரலாம். இது வந்து ஹெட்டுக்கான அந்த அதோட ஹேருக்குள்ள டீட்டெயிலாக மாறும். இப்போது அது எங்கெங்கெல்லாம் வால்யூமில் எப்படி எப்படியெல்லாம் பிரிஞ்சிருக்குங்கிறத நம்ம கரெக்டாக ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் வச்சு பிரித்து விட்டால் மட்டுமே போதும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் பெரிய ப்ரஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த இடத்துக்கு நம்மளுக்கு சின்ன சின்ன டீட்டெயில், சின்ன சின்ன லைன்ஸ் காட்டினா போதும் அப்படின்னா நம்ம பாயிண்ட் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ப்ரஷ்லேயே அதோட ஷார்ப்பான தேவையான லைன், சின்ன லைனாக இருந்தாலும் இந்த ஒரே ப்ரஷ்லேயே நான் எடுக்க முடியுதுங்கிறதுனால அந்த ஒரே ப்ரஷ்ஷை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது அதுக்கான டீட்டெயில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நம்ம கரெக்டாக பிரித்து விட்டால் மட்டும் போதும். இப்போ நம்ம ஏற்கனவே உள்ள ஒயிட்டு திட்டு திட்டாக உள்ளதை எடுத்துருக்கிறோம். அதை மட்டும் அந்த ரெட்டிலேருந்து பிரித்து காட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஒயிட்டும் தெரியும், ப்ளஸ் அந்த ரெட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஃபீலும் நம்மளுக்கு ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கையும் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். நம்ம பாடி பகுதியில் உள்ள ரெட்டு எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலும் நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறோம். அடுத்தது நம்ம இந்த ரெக்கைக்கு, மூக்கு, கண்ணுக்கான பிளாக்கை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு இந்த பிளாக்கோட வேரியேஷனில் ப்ளூ தெரிகிற மாதிரி இருந்தால் கூட ப்ளூ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ரௌன் ஜாஸ்தியாக தெரியுது அப்படின்னா நீங்கள் பேன்சினா ஜாஸ்தியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி இந்த கலரோட நீங்கள் எந்த கலர்லாம் அதிகமாக மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த கலரோட டார்க் கலராகவே இது தெரியும். இப்போது நீங்கள் கண்ணுக்கான ஒயிட் ஏரியாவை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு மற்ற பகுதியில் நீங்கள் இந்த பிளாக் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த மூக்கு பகுதிக்கான கலர் வைக்கிறோம். இந்த பிளாக் வந்து ஃபுல்லாகவே மூக்கு பகுதியில் இல்லை, அதில் லைட்டும் இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஒரு பிளாக் டோன் அப்ளை பண்ணிடுவோம். அப்புறம் ப்ரெஷ்ஷை நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எங்கே லைட்டு தேவையோ அந்த இடத்துல வெறும் ப்ரெஷ்ஷை தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மூக்குக்கான லைட்டிங்கும் கிடச்சிரும். இப்போது இந்த ரெக்கை பகுதிக்கான ஒரு டார்க்கை நம்ம எடுத்து ஏற்கனவே நம்ம கேப் விட்டு வச்சுருக்கோம். இந்த பிளாக் அப்ளை பண்ணுறதுக்காக ரெட்டு வைக்கும்போதே நம்ம அதுக்கான கேப்பை நம்ம விட்டுட்டோம். அந்த பகுதியில் இந்த பிளாக்கை நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டே வரலாம். இது ஃபுல்லாகவே நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டீட்டெயில் பண்ணலை, ஃபஸ்ட்டு டோன் தான் அப்ளை பண்ணுறோம்.
இப்போ இந்த பாடி பகுதியிலேருந்து வால் பகுதி உள்ளேருந்து வருது அப்படிங்கிறதுக்காக அதுக்கான பிளாக்கை நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறமா அடுத்து இந்த பறவையோட கால், இந்த கால் பகுதிக்கான தேவையான ஏரியாவை மட்டும் கரெக்டாக நம்ம பிரிச்சுட்டு கால் பகுதிக்கான கலரை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ணும் பட்சத்தில் அந்த கால் பகுதியிலையும் நம்மளுக்கு லைட் இருக்குது, அதே சமயம் டார்க்கும் இருக்குது. இப்போ நம்ம பிளாக் அப்ளை பண்ணல, பிளாக்கை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். டைரெக்டான பிளாக் எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வாட்டர் கலரை பொறுத்தளவு பிளாக்கு ஒயிட் ரெண்டையுமே டைரெக்டாக யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ இந்த மூக்கு பகுதிக்கான லைட்டிங்க்கு வெறும் ப்ரஷ்ஷை தொடச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்மளுக்கு அந்த குருவியோட மூக்கில் லைட்டிங் தெரியுது, நல்லாவே தெரியுது. இப்போ கண்ணு பகுதிக்கான டார்க் நம்மளுக்கு பத்தலை, அதனால் டார்க் பகுதியை கலந்து செகண்ட் டோனாகவும் டார்க் ஒன்று வச்சுக்கிறேன். இப்போது நம்ம இந்த பறவைக்கான கலரை வச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது இந்த பறவை உட்காந்துருக்கக்கூடிய இந்த ஸ்டெம்பு, அதில் இருக்கிற அந்த பூக்கள். இந்த பூ எப்படி இருக்குது அப்படின்னா குண்டு குண்டாக உருண்டையாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் எல்லோ பேஸில், பழுத்த எல்லோ, அதாவது வெளுத்து போன எல்லோ பேஸில் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டெம்புக்கான கலரை ப்ரௌன் ப்ளஸ் வயலட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதோட எல்லோ கலந்து வச்சுருக்கிற எல்லோவையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம்புக்கான கலரை மட்டும் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கிளை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த கிளைக்கான கலரை மட்டும் அப்ளை பண்ணுவோம். அதுலேயும் லைட்டு டார்க் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நம்ம பேஸ் டோனாக ஃபஸ்ட்டு டோன் மட்டுமே வைக்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறமா செகண்ட் டோனில் அதுக்கான லைட்டு டார்க்கை பிரித்து விட்டுறலாம். இப்போது இதுக்கான நுனியில் இருக்கிற பகுதியில் எப்படி இருக்குது அப்படின்னா அது ஒரு காய் போல் தான் இருக்குது, கொஞ்சம் கூம்பு வடிவத்தில் உருண்டையாகவே இருக்குது. இப்போ அதுக்கான கலர் கீழே வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, மேலே வந்து லைட்டாகவே இருக்குது. இப்போ அதுக்கான கலர் என்னவோ கீழே டார்க்கும் மேலே லைட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்தது நம்மளுக்கு பின்னாடி தெரிகிற பூக்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த பூ கொஞ்சம் உருண்டையாக முட்டு முட்டாக இருக்குது. அதுக்கு எல்லோ பேஸில் இருக்கிறதுனால ஆரஞ்சு டார்க்கும் ப்ளஸ் எல்லோ லைட்டும் இருக்குது.
எல்லோ வந்து லைட்டாகவும் நடுவில் வந்து ப்ரௌன் ஷேடும் இருக்குது, ப்ரௌன் டார்க்கும் இருக்குது. இப்போது நம்ம அந்த எல்லோ வச்சுட்டு நடுவில் வந்து அந்த ப்ரௌன் கலரை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளேயே அது வந்து மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பிரிஞ்சு நின்றும். அதுக்கப்புறமா நம்ம டீட்டெயில் பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த பகுதிக்கு வைக்கும்போது எப்படி வைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எல்லோ பேஸ் வச்சிடுறோம். வச்சதுக்கப்புறமா அந்த பூவோட அந்த காம்பு சேர்கிற பகுதியில் நம்மளுக்கு டார்க் இருக்குது. இந்த டார்க் வந்து ப்ரௌன் ஷேடில் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம எல்லோவுக்கான டோனை அப்ளை பண்ணிவிட்டு ப்ரௌனுக்கான டோனை அந்த எல்லோ டோன் காயறதுக்குள்ளேயே அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து இந்த எல்லோ டோனோட மெர்ஜ் ஆகிடும். இப்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லோ ஃப்ளவர் இருக்கும், அதே சமயத்தில் டார்க்கும் அதோட அடிப்பகுதி தண்டு பகுதியிலேயே கலந்து மிக்ஸ் ஆகியிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு டோன்லேயே நம்ம இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா செகண்ட் டோன் வந்து நம்ம பிரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போது இந்த பூக்களில் வச்ச நம்ம ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோனை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கான டீட்டெயில் பிரிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த அந்த எல்லோ ஆரஞ்சு டோன்லேயே அதோட டார்க்கை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு அதே ஃபேமிலி கலராகவே நம்மளுக்கு தெரியும். இப்போது அதுக்கான டீட்டெயில் எங்கெங்கே தேவையோ அதை மட்டும் நம்ம கரெக்டாக பிரித்து விட்டால் போதும். இப்போது இந்த பூவோட டீட்டெயில் நம்ம வேணும் அப்படின்னா இது எல்லாமே ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் மட்டுமே தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் ப்ரஷ் ஸ்ட்ரோக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ப்ளஸ் அதோட வால்யூமை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட வால்யூமை புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அந்த வால்யூம்க்கு ஏற்ற மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம லைட்டாக அங்கங்கே டீட்டெயிலாக ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வைக்கிறதுனாலேயே நம்மளுக்கு அந்த ஃப்ளவருக்கான டீட்டெயில் நம்மளுக்கு கிடச்சிருது. இதுக்கு நம்மளுக்கு ப்ரஷ் ஸ்ட்ரோக்குக்கான பயிற்சி இருக்கணும். ப்ரஷ்ஷையும் நல்லா நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே தான் நம்ம அதுக்கான ஸ்ட்ரோக்கையும் அப்ளை பண்ண முடியும். இப்போது இந்த ஸ்டெம்பு ஃபஸ்ட்டு டோன் வச்சுருக்கோம். அடுத்தது இந்த பூக்களுக்கான டீட்டெயிலை நம்ம முடிச்சிட்டோம். இப்போது இந்த ஸ்டெம்பு கிளை பகுதிக்கான இந்த கிளையில் உள்ள டார்க்கு லைட்டை மட்டும் நம்ம பிரித்து விடுவோம். இப்போது அந்த கிளை ஃபஸ்ட்டு டோன் வச்சுருக்கோம். அதுக்கான டார்க் டோனை எடுத்து நம்ம எங்கெங்கெல்லாம் டார்க் தேவையோ அதோட ஷேடோ விழுவதோ அந்த பகுதியில் மட்டும் கரெக்டாக பிரித்து விட்டால் அதுக்கான லைட்டு டார்க்கு பிரிஞ்சு நிற்கும்.
அடுத்து இந்த பூக்களோட பகுதியில் டீட்டெயில் இன்னும் தேவை அப்படின்னா கொஞ்சம் ப்ரௌன் பேன்சினா அதை வந்து அந்த எல்லோ ஏற்கனவே கலந்து வச்சுருந்த எல்லோவோட மிக்ஸ் பண்ணி ஒரு டார்க் நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த டார்க் எடுத்து நீங்கள் அந்த பூக்களுக்கான டீட்டெயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது கண்ணுக்கான டார்க் மட்டும் எனக்கு பத்தலை, அதனால் திரும்பவும் கண்ணு பகுதியில் ஒரு டார்க்குக்கான டீட்டெயில் ஒன்று அப்ளை பண்ணுறேன். இப்போது எனக்கு இந்த கண் மூக்கு பகுதிக்கான டீட்டெயில் வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. அடுத்து இந்த ரெக்கைக்கான பகுதியில் நம்ம ஃபஸ்ட்டு டோனாக ஒரு டோன் மட்டும் டார்க் மட்டும் வச்சுருந்தோம். இப்போ அந்த இடத்துலையும் நம்ம செகண்ட் டோனாக ஒரு டோன் டார்க் வச்சு பிரித்து விட்றோம். இப்போ அந்த பகுதிக்குமான டீட்டெயில் எனக்கு கிடச்சிருது. இப்போது நம்மளுக்கு இந்த பறவையும் அதுக்கான உட்காந்துருக்கிற கிளை அதுக்கான பூ எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு கலர் எங்கெங்கெல்லாம் டார்க் தேவை, லைட்டு தேவை, டீட்டெயில் தேவைங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் வேணும்னா மேலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டேரெக்டாக பேக்ரவுண்டுக்கு போய்க்கலாம். இப்போ பேக்ரவுண்டு கலரை பார்த்தோம் அப்படின்னா க்ரீன் பேஸில் தான் பேக்ரவுண்டே நம்மளுக்கு இருக்குது. இப்போ க்ரீன்னொன்னே எல்லாமே ஒரே க்ரீன் நம்மளுக்கு இல்லை. இந்த க்ரீனில் வித்தியாசம் நிறையா இருக்குது, வேரியேஷன் நிறையா இருக்குது. அப்போது இந்த குருவிக்கான கரெக்டாக அவுட்லைனை மட்டும் பேக்ரவுண்டுக்கு கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கான ஏரியாவை மட்டும் பிரித்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே பேக்ரவுண்டு க்ரீனில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ க்ரீனில் அப்ளை பண்ணும்போதும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு க்ரீனை எடுத்து கலந்து வச்சுக்கலாம். அந்த க்ரீன்லேருந்து டார்க் தேவை அப்படின்னா நான் ப்ளூ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும், எனக்கு க்ரீனோட டார்க் கிடச்சிரும். அதே சமயம் எனக்கு கொஞ்சம் பழுப்பு கலராக வேணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணியிருந்த க்ரீன்லேருந்து நான் ஆரஞ்சு டோனை மிக்ஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் வர க்ரீன் கிடைக்கும். இப்போது நம்மளுக்கு என்ன க்ரீனில் வேரியேஷன் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு குருவிக்கான சின்ன சின்ன டீட்டெயில் வேணும்னா அந்த அவுட்லைனை ஒட்டினாப்பில் கொஞ்சம் ஹேருக்கான டீட்டெயில் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் ஃபுல்லாகவே கலர் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக குருவிக்கான அவுட்லைனுக்குள்ள டீட்டெயிலும் கிடச்சிரும். ப்ளஸ் பேக்ரவுண்டும் நம்ம கலர் அப்ளை பண்ணிடுவோம். நம்ம பேக்ரவுண்டை வைக்கும் போது சப்ஜெக்ட் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இப்போ சாலிடாக இல்லை, இந்த பூக்களோட அவுட்லைன்லாம் கொஞ்சம் முள்ளு முள்ளாக ஷார்ப்பாக நீட்டிக்கிட்டு நீட்டிக்கிட்டு தான் டீட்டெயிலாக இருக்குது. அதனால் அந்த இடத்த மட்டும் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரெஷ்ஷை ஹேண்டில் பண்ணி கட் பண்ணணும். இந்த கட் பண்ணுற விஷயந்தான் வாட்டர் கலரில் ரொம்ப கஷ்டமான பகுதி அப்படிங்கிறத நம்ம வழக்கமாக சொல்லிக்கிட்டு வரோம்.
அந்த கட் பண்ணுறதுக்கான பயிற்சி நம்மளுக்கு ப்ரெஷ்ஷை புரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி பார்த்து பயிற்சி எடுத்திருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ப்ரெஷ்ஷோட ஹேண்ட்லிங் ரொம்ப ஈஸியாக வரும், கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சகஜமாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த ஃபஸ்ட் டோனாக வைக்கிற பேக்ரவுண்டு வந்து காஞ்சிடக்கூடாது, தண்ணி நிற்கணும். அப்போ தான் நான் ஃபுல்லாகவே சாலிடாக மெர்ஜாக வைக்க முடியும். இப்போது அந்த ஃப்ளவருக்கான ஏரியாவை மட்டும் நான் டார்க் க்ரீனை எடுத்து மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி விட்டுறேன். இப்போது சப்ஜெக்டில் பூ வந்து நம்மளுக்கு லைட் கலராக இருக்குது அப்படிங்கிறதுனால பேக்ரவுண்டு வந்து நான் டார்க் க்ரீனில் தான் வச்சுக்கிறேன். அப்போ தான் எனக்கு வந்து அந்த பூக்கள் வந்து எம்போஸாக ஃப்ரண்ட்டில் நல்லாவே ப்ரொஜெக்ட் ஆகி தெரியும். இப்போ கட் பண்ணுற ஏரியாவையும் நீங்கள் கரெக்டாக க்ரீனை வச்சு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த க்ரீன் வந்து பேக்ரவுண்டாக மாறிக்கும். இப்போ இந்த பகுதி கட் பண்ணுற ஏரியாவில் நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் ஸ்பேஸும் பாசிட்டிவ் ஸ்பேஸும் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருக்கணும். அது தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு கலர் வைக்கிறது ஒரு ஸ்கில்லு அப்படின்னா ட்ராயிங் பண்ணுறது வேறு ஸ்கில்லு. இந்த ட்ராயிங் பண்ணுற ஸ்கில்லு இருந்தால் போதும், கலர் பண்ணுறது ஈஸியாக வந்துடும். இந்த கட் பண்ணுற பகுதியில் மட்டும் நம்மளுக்கு டைம் நல்லாவே எடுக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக கட் பண்ணோம் அப்படின்னாலும் பேக்ரவுண்டு காஞ்சி போயிடும் ஃபஸ்ட்டு வைக்கிறது. அதனால் அது காயறதுக்குள்ளவும் வைக்கணும், நான் கட் பண்ணுறதும் ஸ்பீடாக கட் பண்ணணும். இப்படி ரெண்டு வேலையுமே செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கான பயிற்சிங்கிறது ஹெவியாகவே இருக்கணும். பேக்ரவுண்டில் வைக்கிற க்ரீனில் நம்மளுக்கு வேரியேஷன் காட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரே மாதிரியான ஒரு டோன் சாலிடாக நம்ம வைக்கலை வச்சோம் அப்படின்னா அது ஃப்ளாட் ஆகிடும். இப்போ ஃப்ளாட் ஆகக்கூடாது அப்படின்னா நான் வந்து க்ரீனோட வேரியேஷனை ஜாஸ்தி பண்ணணும். அதே சமயம் அது காயறதுக்குள்ளே மெர்ஜாகவே அடுத்தடுத்த டோனையும் வச்சு நான் மிங்கிள் பண்ணிடணும். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு பிளரான டோன் பேக்ரவுண்டில் கிடைக்கும். இப்போது நம்ம இந்த பேக்ரவுண்டில் உள்ள க்ரீனை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிக்க போகிறோம். இந்த பூக்களுக்கான ஏரியாவை மட்டும் கரெக்டாக சாலிட் இல்லாமல் கொஞ்சம் அன்ஈவனாக நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் வச்சு கட் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டெம்பையும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த பேக்ரவுண்டை இப்போ நம்ம முடிச்சுக்கலாம்.
இப்போது நம்ம ஸ்பீடாக அப்ளை பண்ணியுமே நம்மளுக்கு திட்டு திட்டாக தெரியுது. அப்படி இருந்தும் நம்மளுக்கு ஸ்பீடு இன்னும் பத்தலை. அதனால் நம்ம ஃபுல்லாகவே ஒரு டோன் தண்ணி அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணி அந்த தண்ணி காயறதுக்குள்ளே அடுத்த கலருக்கான டோனை கலந்து நம்ம அந்தந்த கலர் ஏற்கனவே பேக்ரவுண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேக்ரவுண்டு கலருக்கான டோனை மிக்ஸ் பண்ணி நம்ம பேக்ரவுண்டோடு சேர்த்து அப்ளை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அந்த திட்டு திட்டாக உள்ளது இருக்காது. ஃபுல்லாகவே ஸ்மூத்தாக மெர்ஜான ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிரும். ஆனால் நீங்கள் வாட்டர் வச்சுட்டு தான் செகண்ட் டோன் இப்படி அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு மெர்ஜ் ஆகும். இப்போது நம்மளுக்கு பேக்ரவுண்டில் வந்து திப்பி திப்பியாலாம் தெரியல, கட்டு கட்டாகவும் தெரியல, எல்லாமே மெர்ஜ்டாக ஸ்மூத்தாக இருக்குது. இப்படி நம்ம பேக்ரவுண்டை வச்சு கட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஞாபகமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.